இந்த பைரவர் கோயிலானது செங்கல்பட்டு மாவட்டம் ஈச்சங்கரணை என்ற கிராமத்தில் அமைந்துள்ளது. இது சிவபெருமானின் கால பைரவரை ஆராதிக்கும் திருத்தலமாகும். இந்த கோவிலானது நாகர்கோவிலைச் சேர்ந்த பைரவ சித்தர் சுவாமிகளால் கட்டப்பட்டதாக கூறப்படுகிறது. இந்த கோயிலானது சென்னை விமான நிலையத்திலிருந்து 69 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. இந்த கோவில் வட்ட வடிவிலான கட்டிடக்கலையில் அமைந்துள்ளது. இந்த வட்ட வடிவ கட்டடக்கலையானது வட இந்திய கோயில் கட்டடக்கலையை ஒத்ததாக இருக்கின்றது. பைரவரை தரிசிக்க 12 படிகளை ஏறி செல்ல வேண்டும். இந்த மூல மண்டபத்தில் அமைந்துள்ள 12 படிகளும் 12 ராசிகளை குறிக்கின்றது. இந்த கருவறையின் மேல்தளத்தில் பைரவர் எழுந்தருளி காட்சி அருள் பாலிக்கின்றார். கீழ்த்தளத்தில் அஷ்ட பைரவர்கள், ரிஷிகள், கன்னிகள் ஆகியோர் சன்னதிகளும் அமைந்துள்ளது. வழிபாட்டுக்காக இந்த திருத்தலமானது காலை மாலை என இரண்டு வேளையும் திறந்து இருக்கும். இந்த கோயில் வளாகத்தில் பாதாள தியான மண்டபமும் பாதாள பைரவர் கோயிலும் அமைந்துள்ளது. மேலும் இந்த கோயிலானது இயற்கை எழில் மிகுந்த அமைதியான சூழலில் அமைந்து காட்சியளிக்கின்றது. இது தவிர இந்த கோயிலுக்கு செல்வோர் தங்கள் வாகனங்களை நிறுத்துவதற்கு தகுந்தாற்போல் கோயிலின் முன்புறத்தில் பார்க்கிங் வசதியும் உள்ளது. நேரம் கிடைக்கும்போது இந்த கோயிலை சென்று தரிசித்து இந்த எழில் மிகுந்த கோயில் வளாகத்தை கண்டு ஆசி பெறுங்கள்.